டெல்லி காற்று மாசுபாடு குறித்து மக்களவையில் அவசர விவாதம் நடத்தக்கோரி கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இது தொடர்பாக அவர் கொடுத்துள்ள தீர்மான நோட்டீஸில் டெல்லியில் மக்கள் சுவாசிப்பதற்கு கூட பாதுகாப்பற்ற நிலையை எட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அரசாங்கம் வெறும் சொல்லாற்றல் மற்றும் அழகு சாதன நடவடிக்கைகளால் மட்டுமே பதிலளித்து வருவதாக விமர்சனம் செய்துள்ளார். பெய்ஜிங் போன்ற நகரங்கள் கடுமையான மாசு உமிழ்வு கட்டுப்பாடுகள் மற்றும் விரைவான பொது போக்குவரத்து மின்மயமாக்கல் மூலம் காற்றை சுத்தம் செய்ததாக தெரிவித்துள்ள அவர், டெல்லியில் இன்னமும் தெளிவான அறிவியல் அடிப்படையிலான திட்டம் இல்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் அத்தியாவசிய மாசுபாடு கட்டுப்பாட்டு அமைப்புகள், மின் உற்பத்தி நிலையங்கள் நிறுவவில்லை என்றும் மின்சார வாகன உள்கட்டமைப்பு பலவீனமாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். தூய்மையான காற்று ஒரு அடிப்படை உரிமை என்றும் நச்சுத்தன்மையுள்ள காற்றில் மூச்சு திணறும் தலைநகரத்தை நாடாளுமன்றம் புறக்கணிக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். டெல்லி காற்று மாசு குறித்து உடனடியாக நடவடிக்கை தேவை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.